வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது மனதிற்கு இனிய ஒரு நிகழ்வு. ராமாயணத்தில் வசிஷ்ட மகரிஷியை பற்றிய ஒரு இனிய கதையைத்தான் பார்க்க போகின்றோம். ஒரு நாள் வசிஷ்டர் கூறுகின்றார், நீங்கள் எல்லோரும் என்னுடைய குழந்தைகள். இன்று நான் மிகவும் நெகிழ்வுடன் இருக்கின்றேன். இந்த உரையாடல் மூலமாக உங்களுக்கு என் அன்பை தெரியப்படுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். தொடங்குங்கள் என்று தனது சிஷ்யர்களிடம் கூறினார். ஒரு சிஷ்யன் எழுந்தான். என்னுடைய நண்பனின் தாய் அரண்மனையில் மருத்துவ பெண்ணாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் நேற்று என்னிடம் பகிர்ந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியை விவரிக்க நினைக்கின்றேன். தசரத மகாராஜாவிற்கு குழந்தைகள் பிறந்து மூன்றாம் நாள் இரவு திடீரென்று 4 குழந்தைகளும் ஒரே சமயத்தில் அழத் தொடங்கிவிட்டனவாம். தாய்ப்பாலுக்காக அழுகின்றனவா, அல்லது ஏதாவது பூச்சி கடித்து விட்டதால் அழுகின்றனவா, இல்லை ஏதாவது நோய் வந்து விட்டதா என்கிற குழப்பம் அங்கே எல்லோருக்கும் நிலவியது. வேலை பார்க்கின்ற பணிப்பெண்கள், தாதியர்கள், மருத்துவ பெண்கள் என எல்லோரும் வெகு நேரம் ஆராய்ந்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அவர்களால் குழந்தையின் அழுகைகளை நிறுத்த முடியவில்லை. காரணமும் புரியவில்லை. மொத்த அரண்மனையும் அல்லோகல்லோகலப்பட்டு கொண்டிருந்தது. விவரம் அறிந்து தசரத மகாராஜாவும் அந்த இடத்திற்கு வந்துவிட்டார். ஒவ்வொரையும் விசாரித்தார். யாருக்கும் காரணம் பிடிபடவில்லை. குழந்தைகளும் அழுகையை நிறுத்திய பாடில்லை. உடனே மகாராஜா அங்குள்ள சிப்பந்தியை அழைத்து, நம் குலகுருவான வசிஷ்டரை அழைத்து வா என்று ஆணையிட்டார். குலகுருவாகிய வசிஷ்டர் அங்கு வர குழந்தைகளின் அழுகையை கேட்டபடி கண்மூடி பிரார்த்தனையில் ஈடுபட்டார். சில நொடிப்பொழுதில் ஒரு தீர்மானத்திற்கு வந்தார். ஐயா, நீங்கள்தான் அதை செய்தீர்கள் என்று கைகூப்பி வணங்கினான் அந்த சிஷ்யன். அதற்கு சிரித்தபடி புன்னகைத்து தலையசைத்தார் வசிஷ்டர். அடுத்து சிஷ்யன் பேசத் தொடங்கினான். குழந்தைகளின் தொட்டில்களை இடமாற்றச் சொன்னீர்கள். ராமனின் தொட்டிலுக்கு அருகில் இலக்குவனின் தொட்டிலை வைக்க செய்தீர்கள். பரதனின் தொட்டிலுக்கு அருகில் சத்ருக்கனின் தொட்டிலை வைக்கச் சொன்னீர்கள். அப்பொழுதும் குழந்தைகளின் அழுகை பாதி அளவுதான் குறைந்திருந்தது. ஆகையால் குழந்தை ராமனையும் லக்ஷ்மணனையும் ஒரே தொட்டிலில் இருக்க வைத்தார்கள். மற்றொரு தொட்டிலில் பரதனையும் சத்துருக்கனனையும் சேர்ந்து இருக்க வைத்தார்கள். குழந்தைகள் முற்றிலுமாக அழுகையை நிறுத்திவிட்டது. இது ஒரு மகா ஆச்சரியமான செயல். என் நண்பனின் தாய் மட்டுமல்ல, அங்கிருந்த அனைவரும் இந்த நிமிடம் வரையிலும் எப்பேற்பட்ட குலகுரு நமக்கு கிடைத்திருக்கின்றார் என்று போற்றுகின்றார்கள். குருவே, என்னுடைய கேள்வி அதிக பிரசங்கித்தனமாக இருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும். எதனால் உங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் தோன்றி செயல்படுத்தினீர்கள்? இப்படி செய்வது எங்களை போன்ற சாதாரணமானவர்களுக்கு சாத்தியமில்லையே அங்கு என்று கேள்வியை கேட்டான். அங்கு குடியிருந்த மாணாக்கர்கள் அனைவரும் கரவொலி எழுப்பி அவனுடைய கேள்விக்காக, தங்களுடைய குலகுருவின் மகிமைக்காக தங்கள் மகிழ்வை தெரிவித்தார்கள். வசிஷ்டர் குருவை தலை குனிந்து வணங்கினார்கள். இந்த செய்தி உன் வரையில் வெட்டிவிட்டதா? இருக்கட்டும். இதற்கு என் ஒரே பதில் ஆழ்நிலை தியானம். இறைவனை மனதார வேண்டிக் கொள்ள நம் மனதில் இறைவன் தோன்றி இது போல செய் என்று ஒரு கட்டளையை இடுவார். நான் ஒரு கருவி மட்டுமே. நான் சாதாரண மனிதனே. என்னை இறைவன் ஒரு பணியின் நிமித்தம் இதை செய்ய வைத்திருக்கின்றான் என்று அமைதியாக கூறினார் வசிஷ்டர். மேலும், இந்த உணர்வு இருந்தால், தியான பயிற்சி இருந்தால் இது எல்லோருக்குமே வசப்படக்கூடியதுதான். இந்த செய்தி இதுவரைக்கும் போதும். அடுத்த கேள்விக்கு நாம் செல்லலாம் என்று சொன்னார். அதற்கு அந்த மாணாக்கன், குரு என்பவர் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டான். இறைவனையும் மனிதனையும் இணைக்கும் பாலமாக குரு என்பவர் இருக்க வேண்டும் என்று கூறினார். இன்னொரு சீடன் கேட்டான், ஐயா, ஒரு நல்ல சீடன் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டான். குருவை இறைவனுக்கும் மேலாக நினைக்க வேண்டும். குருதான் சிஷ்யனை தேர்வு செய்கிறார். அத்தகுதிக்கு தகுந்தவனாக குரு அவனை மாற்றி விடுவார். அவரிடம் நம்பிக்கையோடு எப்பொழுதும் இருப்பது ஒன்றுதான் சீடனின் பிரதானமான விஷயமாக இருக்க வேண்டும். சரி, நீ அடுத்து ஒரு கேள்வியை கேளுங்கள் என்றார். நீங்கள் தசரதரின் முதல் குழந்தை ராமனின் பாதங்களை தொட்டு உங்கள் கண்களில் ஒற்றிக்கொண்டீர்கள். அப்பொழுது நீங்கள் மிகவும் நெகிழ்ச்சியுடன் காணப்பட்டீர்கள். அதற்கு காரணம் என்ன என்று எங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று ஒரு சீடன் கேட்டான். வசிஷ்டர் மெதுவாக சிரித்து கொண்டார். இதை உங்களுக்கு நேரடியாக சொல்வதை விட ஒன்று மட்டும் கூற ஆசைப்படுகின்றேன்.
நீங்கள் நாம் இப்பொழுது இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, இது நாம் எல்லோரும் செய்த பூர்வ ஜென்ம புண்ணியம். நம் பூமியில் மட்டும்தான் இறைவன் மனிதனாக அவதரிப்பதும் மனிதன் இறைவனாக நடந்து கொள்வதும் நேர்ந்து விடுகின்றது. இதை எப்பொழுதும் உங்கள் நினைவில் கொண்டிருங்கள். உங்கள் எண்ணங்களை நேராக நேர்மறையாக வைத்து கொள்ளுங்கள். அப்போது உங்கள் வார்த்தைகள் நேர்மறையாக இருக்கும். அதனால் உங்கள் செயல்களும் நேர்மறையாக இருக்கும். நேர்மறையாக இருக்கின்ற ஒரு சூழலில் கண்டிப்பாக தெய்வம் வாசம் செய்யும் என்று மாணாக்கர்களுக்கு பதிலளித்தார். சூரியதாசனும் சந்திரசூடனும் குருவை நமஸ்கரித்தார்கள். ஆசிரமத்திலிருந்து எதுவும் பேசாமல் மௌனமாக நடந்து சரயு நதிக்கரையின் ஓரம் வந்து சேர்ந்தார்கள். இந்த சரயு நதி சூரிய குல வழித்தோன்றல்களை எப்படியெல்லாம் ஆசீர்வதித்திருக்கின்றது என்று நினைத்தார்கள். இப்போது சூரிய குலத்தில் புதிதாய் இணைந்திருக்கும் 4 குமாரர்களையும் கண்டிப்பாக ஆசீர்வதிக்கும் என்று நினைத்தபடி பிரார்த்தித்தார்கள். இப்படியாக வசிஷ்ட குருவின் மகிமையை நாம் தெரிந்து கொண்டோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு புதியதொரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.